அதுபோல ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டம் என்பது வெறும் தலித்துகள் பிரச்சனை அல்ல. சாதி விட்டு சாதி, எந்த சாதியிலே திருமணம் நடந்தாலும் படுகொலை செய்கிறார்கள். எஸ்சி பிசி என்கிற அடிப்படையில் நிகழக்கூடியது அல்ல இது. ஓபிசி சமூகத்தினரிடையே கூட சாதி விட்டு சாதி திருமணம் செய்தால் படுகொலைகள் நடக்கின்றன. எனவே இது ஒரு சமூக பிரச்சனை, தேசிய அளவிலான பிரச்சனை. எனவே தேசிய அளவில் சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. சட்டம் வந்த பிறகு அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என்று நாம் வலியுறுத்த முடியும். அப்போது ஓரளவுக்கு இந்த குற்றங்களை தடுக்க முடியும் என்கிற நம்பிக்கை தான் சட்டம் வேண்டும் என்கிற கோரிக்கை. இது வந்து காவல்துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த நிலையிலே இருந்தாலும் பெற்றோருடைய உளவியல் என்னவாக இருக்கிறது என்றால், சாதி கௌரவம்தான் தன்னுடைய குடும்ப கௌரவம் என்று நினைக்கக்கூடிய அளவுக்கான ஒரு பொது கருத்து இங்கே உருவாகி இருக்கிறது. இது காலங்காலமாக இருந்து வருகிற ஒன்றுதான், புதிய நடைமுறை அல்ல.